தமிழ் சினிமால முன்னணி ஹீரோக்கள்ல ஒருத்தரா இருக்கிறவர் தான் நடிகர் arun vijay. அவருடைய நடிப்புல அடுத்ததா வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் ரெட்டத்தலை. இயக்குனர் திருக்குமரன் இயக்கத்துல உருவாகி இருக்கிற இந்த திரைப்படம் வருகிற இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு வெளியாக இருக்கு. இந்த படத்தோட ப்ரொமோஷன் வேலைகளும் விறுவிறுப்பா நடந்துகிட்டு வருது. இந்த நிலையில சமீபத்துல பத்திரிகையாளர்களை arun vijay சந்திச்சு பல சுவாரஸ்யமான விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. தளபதி விஜயின் கடைசி படம் குறித்தும் நடிகர் அஜித் குறித்தும் பத்திரிகையாளர்கள் அவர்கிட்ட கேட்டப்போ நடிகர் arun vijay மிகவும் வெளிப்படையா பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, தளபதியின் ஜனநாயகன் படத்துக்கு நானும் ஆவலா காத்துக்கிட்டு இருக்கேன். விஜயின் கடைசி படம் என்பது எனக்குமே ரொம்ப கஷ்டம்தான். என்னைக்குமே அவருக்கு நம்ம எல்லாருடைய சப்போர்ட்டும் கண்டிப்பா இருக்கணும். அது மட்டும் இல்லாம அவர் நடிப்பு துறையை விட்டு வேறு ஒரு துறைக்கு போயிருக்காரு. அதுலயும் அவர் வெற்றி பெற நான் மனசார வாழ்த்துறேன்னு சொல்லியிருக்காரு. நடிகர் அஜித்தின் நம்பிக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். சரியான வாய்ப்பு கிடைச்சா மீண்டும் அவரோட இணைந்து நடிப்பேன்னு சொல்லியிருக்காரு.
சார், அரசியல்
விஜயோடைய அரசியல் பயணத்தை நீங்க பாத்துக்கிட்டு இருப்பீங்க. அவருக்கு உங்க தரப்புல இருந்து ஆதரவு எந்த அளவுக்கு?
என்னுடைய வாழ்த்துக்கள். ரொம்ப ஆஹ், ஏன்னா அவர் ஒரு முடிவெடுத்து இந்த இந்த விஷயத்துக்கு வந்திருக்காரு. ஸோ அதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
இப்ப கரூர் துயர சம்பவத்துக்கு அப்புறம் இப்ப அவர் மீண்டும் மக்களை சந்திச்சு இப்ப ரெண்டு தடவை பேசியிருக்காரு. அவருடைய அந்த பேச்சு எப்படி இருந்துச்சு? இது எந்த அளவுக்கு எலெக்ஷன்ல எதிர்கொள்றாங்க?
இல்ல, மக்கள் அதுக்கான ஆதரவை கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அது I think எனக்கும் அது ஸ்ட்ராங்காக தான் பட்டுச்சு. ஸோ I think அவரோட பயணம் ஆஹ், பயணத்துக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் தான்.
ஆளுங்கட்சியில இருந்து அவருக்கு கொஞ்சம் அழுத்தம் அதிகமா இருக்கு.
இங்க வந்தது வந்து ரெட்டத்தலை படத்தோட ப்ரொமோஷனு. நான் இங்க சாமி கும்பிட வந்தேன். ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
இல்ல, இப்ப திரைத்துறையில இருந்து அரசியலுக்கு வர்றவங்களுக்கு அந்த அழுத்தம் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா அவங்களோட வளர்ச்சிக்கு?
படத்துக்கான இல்லை, எல்லா துறையிலும் எங்கேருந்து வெளியிலேருந்து உள்ள வரும்போது அந்த அழுத்தம் இருக்க தானே செய்யும். Thank you.
இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான சினிமா செய்திகளை பார்க்க நம்மளுடைய ஜிஎல்வி என்டர்டைன்மெண்ட் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த வீடியோ பத்தின உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க.